கடந்த நான்கு நாட்களாக காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் ஒரு உண்ணாவிரதத்தை நான் மேற்கொண்டேன். இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது நம் பிள் பள்ளி குழந்தைகளுக்கு சட்டப்படி சரியான முறையில் கிடைக்க வேண்டிய நிதி. அதாவது நாடாளுமன்றத்தில் டிமாண்ட் ஃபார் கிராண்ட்ஸ், இந்த பணங்களை நாங்கள் உபயோகப்படுத்திக்க படுத்திக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு பாஜக அரசாங்கம் வந்து எல்லா பார்லிமெண்ட்ரிலையும் கே கேட்டபோது நாங்கள் அதுக்கு கன்சென்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பணத்தை அவங்க ட்ரா பண்ணாங்க. அந்த பணத்தை ட்ரா பண்ணதுடைய அர்த்தம் என்னென்னா, நாங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்து கொடுப்போம் என்ற காரணத்தினால். அப்படி ட்ரா பண்ண காசை வந்து மூன்று மாநிலங்களுக்கு கொடுக்க மறுப்பது சட்டப்படி கூட குற்றமாகும். இதனால் முக்கியமான விஷயம் என்ன ஆகுதுன்னா, பள்ளி குழந்தைகளின் அன்றாட வாழ்க்கை இன்றைக்கி பாதிப்படையுது. ஆர்டிஇயில் வந்து போர்ட்டல் ஓப்பன் பண்ண முடியல. குழந்தைங்க வந்து நாலு லட்சம் குழந்தைங்க யார் ஆர்டியில் என்ட்ரி ஆனாங்களோ அவங்க வந்து இன்றைக்கி ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்காங்க. இப்படி பலப்பட்ட பல தரப்பட்ட இன்னல்கள் கீழே இருந்தாலும் கூட இதை கண்டு கொள்ளாத பாஜக அரசு, அது எப்படிப்பட்ட அரசுன்னு எனக்கு புரியல. தொடர்ந்து தமிழக அரசாங்கம் எல்லா விதமான முயற்சிகளை எடுத்தும் கூட எந்தவித அவர்கள் எந்தவித செவியும் சாய்க்காதனால், நாங்களும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல முயற்சிகள் எடுத்தும் கூட எந்தவித இதுவும் சா அவர்கள் செவி சாய்க்காததினால் கடைசியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை துவங்க வேண்டியதாயிற்று. என்னுடைய எங்களுடைய முக்கியமான எண்ணம் என்னென்னா, இந்த விஷயம் வந்து தமிழகத்தில் ஒரு பேசும் பொருளாக ஆக வேண்டும். பள்ளி குழந்தைகளுக்கு அவங்க வந்து அவங்களுடைய உரிமைகளை கேட்குற குரல் அவங்கக்கிட்ட இல்லை. அது பெரியவங்களாக நம்ம தான் அதை கொடுத்தாகணும். இந்த விஷயத்தை ஒரு பேசும் பொருளாக ஆக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தில் முன்வைத்து இந்த இந்த உண்ணாவிரதத்தை தொடங்கினோம். இன்றைக்கி வரைக்கும் அது இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அடுத்த கட்ட போராட்டம் வந்து களத்திலையும் வீதிகளிலும் தெரு தெருக்களிலும் ஆரம்பிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. கடந்த இரண்டு நாட்களாகவே பல தலைவர்கள் என்னிடம் வந்து இந்த உண்ணாவிரதத்தை கைவிடுமாறு, போராட்டத்தை வேறு வேறு ஒரு ரூபத்தில் எடுக்க வேண்டும் என்ற ஒத்தாயம் என்னிடம் செய்திருந்தார்கள். இன்று காலை எங்களுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், திரு ராகுல் காந்தி அவர்களும், திரு கே சி வேணுகோபால் அவர்களும் என்னுடன் பேசி, நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை வேறு களத்துக்கு கொண்டு போக வேண்டும், இந்த உண்ணாவிரதத்துடைய எண்ணங்கள் நிறைவேறியது, நீங்கள் முன்னே நோக்கி செல்ல வேண்டும் என்ற உத்தரவை எனக்கு பிறப்பித்தார்கள். அதே போன்று பல தலைவர்கள், நம்முடைய இடதுசாரி தலைவர்கள், இந்தியா அலையன்ஸின் எல்லா கட்சி தலைவர்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கனிமொழி அவர்கள், அமைச்சர்கள் திரு நாசர் அவர்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. திரு சேகர் பாபு அவர்கள், அமைச்சர் அவர்கள் சேகர் பாபு அவர்கள் அவர் கூட வந்திருந்தாங்க. அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களும் வந்திருந்தார்கள். மெய்யநாதன் அவர்களும், முத் முத்தரசன் ஐயா அவர்களும், சண்முகம் ஐயா அவர்களும், விசிகே இருந்து நம்முடைய தொல் திருமாவளவன் ஐயா அவர்களினுடைய தொலைபேசியில் கூட பேசினார்கள். எல்லோரும் வந்து இந்த உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்று வைத்த கோரிக்கையின் இணங்க எங்களுடைய தேசிய தலைவர்கள் மற்றும் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் சிஎல்பி மற்றும் எங்களுடைய மாநில தலைவர் மற்றும் எங்களுடைய தேசிய தலைவர்கள் திரு கிரீஷ் சோடங்கரை இன்று இரவு இங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு இந்த செய்தியோடு அனுப்பியிருந்தார்கள். அவர்களும் வந்து என்னிடம் இந்த விஷயத்தை கூறிய போது அவர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று இந்த உண்ணாவிரதத்தை நான் தற்காலிகமாக கைவிடுகிறேன். இந்த போராட்டத்தை வேறொரு களத்துக்கு மாணவர் சமுதாயம் கூட எடுத்து செல்ல வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் முடிவு எடுத்திருக்கிறது. இதை கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் மூலமாக எல்லா இடங்களிலும் எடுத்து செல்வோம் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. காங்கிரஸ் பேரியக்கம் மட்டுமல்ல, அரசியலெல்லாம் அப்பாற்பட்டு எல்லோரும் இணைந்து இந்த விஷயத்தில், நம் குழந்தைகளின் படிப்பு விஷயத்தில் ஒன்றிணைய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
ஜூஸ் குடிக்க போறியா? ஜூஸ் குடிக்க போறியா? ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
அண்ணா, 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 ரஞ்சனா ரஞ்சனா திரும்பி.
எல்லோருக்கும் நன்றி. இது வரைக்கும் ஒத்துழைத்த எல்லா பல பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சீங்க, பல பேர் வந்து உடல்நிலை பார்த்துக்கணுன்னு ஆதரவு தெரிவிச்சீங்க. எல்லோருக்கும்
குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்திற்காக மோடி அரசு பள்ளி கல்வித்துறை கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கவில்லை என்று உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் கேட்டுக்கொண்டது அடிப்படையில் எங்களுடைய தமிழ்நாட்டின் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர்ஜி வந்து இங்கே இந்த உண்ணாவிரதத்தை முடிக்குமாறு வேண்டுகோள் வைத்தார். அவருடைய வேண்டுகோளையும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் வேண்டுகோளையும் ஏற்று காலையில் அகில இந்திய தலைவர்களும் அவரிடம் உடல்நிலை மிகவும் முக்கியம், ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறது, இன்னும் போராடுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன என்று வேண்டுகோள் விடுத்தனர். அதை ஏற்றுக்கொண்டு இன்று தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்திருக்கிறார். நானும் எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளரும் கிரீஷ் சோடங்கர்ஜி பழச்சாறு கொடுத்து முடித்து வைத்திருக்கிறோம். Thank you.